மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு 7305858585.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 11.09.2024 புதன்கிழமை, கேட்டை நட்சத்திரம். ஒரு முறை அவர் பேசினால் போதும், அந்த பேச்சை கேட்பவர்கள் மதிமயங்கி போவார்கள், அவருக்கு அடிமையாவார்கள் என்று ஒரு சிலரை ஜாதகம் குறிப்பிட்டு சொல்லுகிறது. இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தனது பேச்சால் அனைவரையும் மயக்கும் அந்த தன்மை எப்படி பார்ப்போம். லக்னாதிபதி 9 கூடையவன் நட்சத்திரம் பெற்று 2 இருக்க, இரண்டாம் இடத்தில் இருக்க. லக்னாதிபதி 9 குடையவன் நட்சத்திரம் பெற்று 2இல் இருக்க, 4ற்கு உடையவன் புதன் நட்சத்திரம் பெற்று 7இல் இருக்க, அவனுடைய பேச்சுக்கு இயற்கை கட்டுப்படும். இயற்கையே கட்டுப்பட்டால் மனிதர்கள், நாம் ஒரு விஷயத்தை படித்திருக்கிறோம் பைபிளில், இயேசு கடலுக்கு ஆணையிட்டார் என்று, உடனே புயல் வராமல் நின்றது என்று படித்திருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கின்றோம். இயற்கையே கட்டுப்படும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. எப்படி இது நடப்பதற்கு வாய்ப்பு உண்டா? முதலில் சொல்லப்பட்ட அந்த விதிகளை சற்று ஆராய்வோம், அதன் பின் நாம் முடிவெடுப்போம். லக்னாதிபதி அந்த நபர் 9 கூடையவன் நட்சத்திரம் பெற்று 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், புகழ் சேர்க்கும் ஸ்தானம், தர்மஸ்தானம். லக்னாதிபதி 9 கூடையவன் நட்சத்திரம் பெற்று 2இல் இருக்க, 2 பேச்சு, வாக்குஸ்தானம். லக்னாதிபதி அவர் 9 பெருமை தரும் பேச்சுக்களை பேசுவார். 2 பேச்சு வாக்கு. இது ஒன்றே ஒரு பெரிய விஷயம். அடுத்து 4ஆம் வீட்டிற்கு உடையவன் வித்தை. இந்த இடத்தில் நாம் ஒன்றை குறிப்பிட வேண்டும்.
படித்து அறிவை பெருக்கிக் கொண்டு பேசும் பேச்செல்லாம் எடுபடாது. இது எடுபட வேண்டும் என்பதற்கு ஒரு இலக்கணம் இருக்கிறதே, அந்த இலக்கணத்திற்கு உட்பட்ட ஒரு வஸ்து உள்ளே இருக்க வேண்டும். அது படித்து பெறுவதல்ல, அவன் கொடுத்து அடைவது. இது இந்த நான்காம் இடத்தின் வித்தையின் சிறப்பு. புதனுடைய நட்சத்திரம் பெற்று ஏழாம் இடத்தில் இருக்க, நாளுக்குடையவன் புதனின் நட்சத்திரம் பெற்று ஏழில் இருக்க. அது ஏன் புதன் நட்சத்திரம்? பேச்சு என்பதை மீண்டும் குறிப்பிட புதன் நட்சத்திரம் என்றால் பேச்சுக்கு புதன் தானே காரகன். ஏழாம் இடம் பொதுஜன தொடர்பு, உறவு, கண்ணில் காணும் மனிதர்கள் அனைவரும் வைத்துக் கொள்ளலாம். அப்படி அதற்கும் பொருந்தும் அதுவும். ஆக இதுபோல் ஒரு அமைப்பு இருக்கும் என்று சொன்னால் அவருடைய பேச்சுக்கு இயற்கை கட்டுப்படும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக, லக்னாதிபதி 9 குடையவன் நட்சத்திரம் பெற்று 2இல் இருக்க, 4ற்கு உடையவன் புதன் நட்சத்திரம் பெற்று 7இல் இருக்க, அன்னாரின் பேச்சுக்கு இயற்கை கட்டுப்படும். அன்பர்களே, இதை பற்றி நீங்கள் சிந்தித்து பிறகு முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, ஒரு புது விஷயத்தில் முதல் முறையாக இறங்கி முழு மூச்சாக இறங்கி கொஞ்சம் நஷ்டம் கஷ்டம் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு என்று காட்டுகிறது இந்த நாள். கவனம். ரிஷபராசி அன்பர்களே, நல்ல பெயர் புகழ் உண்டு. இன்று உங்கள் பேச்சாகட்டும் உங்களுடைய எண்ணமாகட்டும் உயர்ந்ததாக இருக்கிறது. எனவே இந்த நற்பெயர் கிடைக்கிறது. மிதுன ராசி அன்பர்களே, சுற்றி இருப்பவர்கள் அனைவரும் அடைய முடியா ஒரு லாபத்தை இன்றைய தினம் உங்களது திறமையால் நீங்கள் அடைகின்றீர்கள். இதற்கு உறுதுணையாக இருப்பது நீங்கள் ஏற்கனவே பெற்ற ஒரு அனுபவம். அனுபவத்தால் இன்று உங்களுக்கு ஆதாயம்.
கடகராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களது கணிப்பு சற்றே பிசகிய காரணத்தால் லாபத்திற்கு பதில் கொஞ்சம் நஷ்டம் வருவதாக காட்டுகிறது. கவனம் வேண்டும். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று காட்ட வேண்டிய இடத்தில் காட்ட வேண்டிய வித்தையை காட்டி ஒரு வெற்றி வீரனாக இன்று நீங்கள் இருப்பீர்கள். இந்த நாள் நீங்கள் வெற்றி பெறும் நாள். கன்னிராசி அன்பர்களே, இன்று உங்கள் முயற்சி, உங்களது செயல்பாடுகள் எதை நினைத்து நீங்கள் செய்தீர்களோ அதை பெற்றுத்தரும் நல்ல நாள். துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு பிடித்த ஒரு தத்துவ கருத்தை உங்களை சுற்றி இருப்பவர்களும் ஏற்கும்படி செய்யும் உங்களது திறமை இன்று வெற்றியை கொடுக்கிறது. நீங்கள் விரும்பியதை அடுத்தவர்களும் விரும்புமாறு செய்வீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம். நல்ல நாள். தனுசு ராசி அன்பர்களே, நாளைய வெற்றிக்கு இன்று நீங்கள் அஸ்திவாரம் போடுவீர்கள். நாளைய வெற்றிக்காக எப்படி நடக்க வேண்டும், யாரை துணை சேர்க்க வேண்டும் என்ற முடிவை சரியாக போடும் நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு மேலுள்ள உயர் அதிகாரியோ அல்லது உங்களுக்கு தெரிந்த ஒரு பெரியவரோ இன்றைய தினம் அவரது ஒரு செயலால் உங்கள் கஷ்டத்தை நீக்கி லாபத்தை கொண்டு வந்து சேர்ப்பார்.
கும்பராசி அன்பர்களே, புதிய செயலாக இருந்தாலும் அது தேவையான ஒன்று என்று நீங்கள் கண்டு அதை கையில் எடுத்து அதன்படி செயல்பட்டு எடுத்த வேலையை வெற்றிகரமாக நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள். புதியது ஒன்று கையில் எடுத்து நீங்கள் பெருமையை அடையும் நாளாக காட்டுகிறது. மீனராசி அன்பர்களே, உங்களால் மதிக்கத்தகுந்த ஒரு பெரியவரின் ஆசையை இன்று நீங்கள் நிறைவேற்றும் நாளாக காட்டுகிறது. இதை ஒரு புண்ணிய காரியம் என்று கூட சொல்லலாம். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு 7305858585.